ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, நினைத்ததை நிறைவேற்றும் சோடசக்கலை நேரம் அல்லது சோடசக்கலை தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சோடசக்கலை நேரம் அப்படின்னா, இப்போ அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடியது 15 திதிகளை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ 15 கலைகள், அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் சந்திரன் அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒவ்வொரு கலையாக வளர்றான். அதான் ஒன்றாம் பிறை, ரெண்டாம் பிறை, மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிறைங்கிறது என்ன? சந்திரன் வளரக்கூடிய அந்த கலை. இப்போ 16வது கலைன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்குறோம். இப்போ திதிநித்யான்னு சொல்லி ஸ்ரீவித்யா உபாசனையில் திதிநித்யா அப்படின்னு வரும். 15 திதிகளுக்குண்டான தேவதையாக காமேஸ்வரியிலிருந்து ஆரம்பிச்சு ஜுவாலாமாலி நித்யா வரைக்கும் வந்துடும். 16வது நித்யாவாக பராபட்டாரிக்கை லலிதா திரிபுர சுந்தரியை வந்து சொல்லுவார்கள். இந்த திதி நித்யாங்கிறது அந்த அந்த திதிகளுக்கு உண்டான நித்யா தேவதைகள். இவர்களை வழிபடக்கூட நமக்கு இந்த திதி சூன்யம், நம்மளுடைய திதியால் நமக்கு நன்மை கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்குங்கிறது ஒரு விஷயம். இப்போ இந்த 15 திதிகள் முடிஞ்சது, 16வது திதி இருக்கான்னா இல்லை. இந்த 15வது திதி அது அமாவாசையோ பௌர்ணமியோ, அந்த அமாவாசை முடியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம். உதாரணத்திற்கு பௌர்ணமி இன்னைக்கு 3 மணிக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு 3 மணிக்கு முடியுதுன்னா, அப்போ 2 மணியில் மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமியினுடைய முடிவினுடைய ஒரு மணி நேரமும், அடுத்த நாள் அடுத்த திதியான பிரதமைங்கிற பாட்யமை துவங்கக்கூடிய ஒரு மணி நேரமும், இது பௌர்ணமி முடிந்தும் அமாவாசை முடியக்கூடிய ஒரு மணி நேரமும், அமாவாசை முடிந்து பிரதமை என்கிற பாட்டியமை தொடங்கக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் சோடசக்கலை நேரம் சொல்கிறாங்க. இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு அளவீட்டில் இந்த 2 திதிக்கும் நடுவில் மத்தியத்தில் வருது, ஒரு 5 நிமிடமோ என்னமோ. அதை கரெக்டாக இத்தனை மணி நேரம்னு சொல்ல முடியல. அதனால் இந்த 2 மணி நேரங்களையும் சோடசக்கலை நேரமாக நாம் கூறி, இந்த நேரத்தில் தியானம் இருந்தால் நம்ம நினைச்சது நடக்கும். இது மும்மூர்த்தி காலம்னு சொல்றாங்க. மும்மூர்த்தி காலம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 3:15 5:15 வரைக்கும் அந்த நேரம் இருக்குன்னா அதுல இடைப்பட்டதுல ஒரு பீரியடு மும்மூர்த்திகளுக்கும் உண்டான நேரமாக சொல்லப்படுகிறது. நம்மளுடைய இந்த திதிகள் தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குன்னு பஞ்சாங்கம் சொல்லுதுங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி இந்த திதிகள், இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் முக்கியமான என்ன சொல்லுது, இதுதான் சந்திகள். ஒரு பூர்ணமான ஒரு கலை, சந்திரனுடைய ஒரு கலைகள் முழுமை அடைந்து அடுத்த கலைக்குள் தொடங்குவது பௌர்ணமி முடிந்து தொடங்குவது, குறைய ஆரம்பிக்கிறது. அதே போல சந்திரன் முழுவதுமாக வந்து மறைந்து மீண்டும் கலைகளை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது தான் சோடச கலை, 16 கலைகள். அப்போ இந்த டைமில் நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏழையாக பிறப்பது தவறு இல்லை, ஏழையாக இறப்பது தான் தவறு. பணக்காரனாக வேண்டும்ங்கிற ஆசை யாருக்கு இல்லை? பணம் வேண்டும், கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லலை. ஒரு லட்சாதிபதியாக, ஒரு 10,000 ரூபாய் அதிபதியாகவாவது நம்ம மாற வேண்டாமா? ஒரு ரூபாய் கூட யோகத்தை இல்லாமல் தான் பிறக்கிறோம். பிறக்கும்போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போகிறது இல்லைங்கிறது தெரிஞ்சாலும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம அந்த பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அதை அடைவதற்கு எத்தனையோ முறைகள் இருந்தாலும் இது ஒரு சுலபமான, ரொம்ப எளிமை. ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த நேரத்தில் உட்கார்ந்து தியானம் பண்ணணும். எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்கணும் இல்லையா? அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கணும். வேலைக்கு போய் நல்லா படிக்கணும், நல்லா படித்தா நல்லா சம்பாதிக்கணும், கையில் பணம் சேரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். வீடு, காரு, பங்களா அப்படின்னு செட்டில் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு கால இளைய தலைமுறையினை கேட்கலாம், நான் இன்னைக்கு கேரியரில் செட்டில் ஆகலை, நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் செட்டில் ஆகிட்டு தான் குழந்தை பெற்றுப்பேன். எப்போ செட்டில் ஆகிறது? 60 வயசு வரைக்கும் செட்டிலே ஆக முடியாது. ஏன்னா what is the meaning of settle அப்படின்னு உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு உங்களுடைய அடுத்த நிலை அடுத்த நிலைன்னு இது போயிட்டே இருக்க போகுது வாழ்க்கையில். 25 வயதிலிருந்து 30 வயதுக்குள் திருமணம் செய்து கொண்டால்தான் நமக்கு ஒரு 50 வயசு ஆகிறப்ப குழந்தைக்கு 20 வயசு ஆகும். அவங்களுக்கு உண்டான கமிட்மெண்ட்டை நம்ம முடிப்போம். நீங்கள் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும் இன்னும் இன்னும்னா அது போயிட்டே இருக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய தேவைகள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் நம்ம வாழ்க்கை மாறிட்டே தான் இருக்கு. இன்றைக்கு ஒரு தேவை இருக்குது, நாளைக்கு ஒரு தேவை இருக்குது. இன்றைக்கி சென்னையில் இருக்கோம், இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய தேவை வேறு. நம்ம ஊருக்கு போயிட்டோம், நம்ம ஊருக்கு போனால் அங்கே இருக்க தேவை வேறு. நாளுக்கு நாள் நம்மளுடைய உடலும் வளர்ச்சி அடைகிறது, உடல் பலவீனமும் அடைகிறது. உடலினுடைய அமைப்பிலும் நம்மளை சுற்றி இருக்குள்ள விஷயங்களும் நம்மளுடைய தேவையை அதிகரிக்குது. இது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் இதை சிறப்பாக கையாளுதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வளரும் லக்னம் மாறும் வாழ்க்கைன்னு உங்கள் லக்னம் உங்கள் வயதோட்டத்துப்படி உங்கள் லக்னம் மாறிட்டே இருக்கும். வாழ்க்கை எப்படி மாறுதோ 10 வருடத்திற்கு ஒரு முறை, வருடா வருடம் உங்கள் வாழ்க்கை மாறுது. ஒவ்வொரு வருடமும் வாழ்க்கையில் ஒரு மாற்றம். அப்போ உன்னோட ஜாதகத்திலும் அந்த மாற்றம் இருக்குன்னு சொன்னது தான் அட்சய லக்ன பத்ததி. அப்போ நமக்கு இந்த வீடு, காரு, பங்களா 10 வயசில் எதிர்பார்க்கல. நம்ம ஒரு 20 வயசு ஆறப்ப இந்த எண்ணங்கள், இதனுடைய கற்பனைகள், கனவுகள் நமக்கு வந்துடுது. ஏழை நடுத்தர மக்களாகவே நம்ம வாழ்ந்துட்டு போயிடணுமா? சேட்டுகள், மார்வாடிகள் எல்லாரும் தலைமுறை தலைமுறையாகவே அவன் வந்து எப்படியா பணக்காரனாக இருக்கான்னு முதலே சொன்னோம். அவர்கள் வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை, அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி உறவு எல்லாம் சப்போர்ட்டிவாக அப்படி நிற்கும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வரப்பே மாமியார் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாது, ராகு கேது ஜாதகத்தில் இருக்கான்னு கேட்குறதில்ல, வீட்டில் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி மாறிட்டோம் நம்ம. அப்புறம் எப்படிங்க நம்ம நல்லா வாழ்கிறது? கூடி வாழ்ந்தால்தான் கோடி நன்மை. அண்ணன் 10,000 ரூபா சம்பாதிக்கிறான், தம்பி 20,000 ரூபா சம்பாதிக்கிறான், அப்பா 40,000 ரூபா சம்பாதிக்கிறான்னா டோட்டலாக சத்தா 70,000 ரூபா வந்துருச்சுல்ல. அப்போ கூட்டமாக அதை போடும் பொழுது லாபகரமாக தான் இருக்கும். நீ கொடுக்கக்கூடிய அளவீடு கம்மியாக தான் இருக்கும். அதுதான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைனா என்ன? கோடி கோடி கோடியாக பணம் நன்மை, அதுதான் அதோட அர்த்தம். இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை எல்லாம் பிரிச்சுக்கலாம். நீ இந்த வேலையை பண்ணிட்டு நான் இந்த வேலை பண்ணுறேன், நான் இந்த வேலையை பார்க்கலான்னு. அதுதான் நீங்கள் அந்த தலைமுறை தலைமுறையாக நீங்கள் ஒரு மார்வாடிகளை பற்றி நிறைய பேசுகிறோம். அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னா கூடி வாழறாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்குண்டான சப்போர்ட் அவங்க குடும்பமே கொடுக்குது. நம்ம இல்லை, தலைமுறை தலைமுறையாக அவன் அதிலேயே வரான். அவர்களுடைய பெரியவர்களுடைய பேச்சை அவன் கேட்குறான். டே இந்த பிஸ்னஸ் இப்படி பண்ணுடா, இப்படி வருண்டான்னு கேட்குறான். நம்ம பெரியவங்க பேச்சை கேட்கறதே இல்லை. இன்னைக்கு முக்கியமாக இன்றைய தலைமுறையினுடைய ஒரு பெரிய டிராபேக்குன்னா சொல்கிறத கேட்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியா இருக்காங்க. அதுதான் அவங்கள் செல்வந்தராகவே திகழ காரணம் என்ன? அவங்க நடைமுறை வாழ்க்கை தான் என்ன? எப்படி அவங்க பணத்தை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அம்பானி ஆதானிக்கு மாத்திரம்தான் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாளா? நமக்கெல்லாம் வரமாட்டாளா? அவங்கெல்லாம் எப்படி பணக்காரனானாங்க? சைக்கிளில் வித்துட்டு இருந்தவர் தான் அம்பானி. எங்கள் கோயம்புத்தூரில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். ஆனால் அந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஆரம்ப காலத்தில் மகாதேவையர் அவர் தான் சைக்கிளில் எல்லாம் போட்டு வித்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மாறி வந்தது அவங்களுடைய முயற்சி, தெய்வ அனுகூலம், தெய்வத்தின் மேல் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை. அவங்க வீட்டுக்கு தான் சுக்கிரனும் குபேரனும் மகாலட்சுமியும் போவாங்களா, நம்ம வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்களாங்கிற கேள்வி நமக்கு இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு மாத்திரம் எல்லாம் கிடைக்குதே அப்படின்னு நினைப்போம். அப்போது நம்ம வீட்டில் மகாலட்சுமியும் குபேரனையும் சுக்கிரனையும் தங்க வைக்கவும் ஒரு பரிகாரம் நமக்கு தேவைப்படுகிறது, ஒரு மருந்து தேவைப்படுது. அதை செய்தால் கண்டிப்பாக நீங்களும் அந்த எண்ணங்களே வாழ்க்கை, வண்ணங்களே எண்ணங்கள்னு சொன்னேன். எண்ணங்களே வாழ்க்கை. வண்ணங்கள்லாம் வெறும் கலர் மாத்திரம் இல்லை, கற்பனையாக உங்களுக்குள்ள ஒரு கிரியா ஊக்கி கிரியை நடைபெறணும். அதை நடைபெற்றால் அந்த நோக்கிய பயணம் நமக்கு ஏற்படும் இல்லையா? முதல்ல நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும். வீட்டில் குப்பைகள் இருக்கக்கூடாது, சுத்தமாக வைத்திருக்கணும். பூஜை அறையில் பூக்களை போட்டு சுத்தமாக வச்சிருக்கணும். அடுத்த நாள் அந்த பூவை எடுத்துடணும். வாடி வதங்கி ஒரு வாரம் கழிச்சு எடுக்கிறது இது கூடாது. வீட்டில் ஒரு எப்பவும் ஒரு நல்ல மனம் கமல தெய்வீகமாக நம்ம வீடு இருக்கணும். அங்கே மகாலட்சுமி இருப்பாள். நம்ம சம்பாதிக்கிறோம், 100 ரூபா சம்பாதிக்கிறோம்னா ஒரு 5 ரூபாயாவது அடுத்தவனுக்கு சோத்து கொடுங்க, அன்னதானம். நீங்கள் மார்வாடிகளாகட்டும் ஜெயின் பாருங்க, அவங்களுடைய தர்மஸ்தாபனங்கள் அவங்க வச்சு சாப்பாடு நீர்மோருன்னு எல்லாம் கொடுக்குறான். அவனுடைய ஒரு பகுதியை அன்னதானத்துக்கு தான் கொடுக்குறான்.
அவனுடைய ஊரிலையும் பண்ணுறான், அவன் இருக்கக்கூடிய இடத்துலையும் பண்ணுறான். நம்ம எத்தனை பேர் நம்மளுடைய எத்தனை கோயில்களை காப்பாற்றிட்டு இருக்கோம்? எத்தனை இந்து கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பூஜை வேலைக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, நம்மெல்லாம் போய் காப்பாற்றிட்டு இருக்கோமா? இல்லை. நம்மளை தான் ஆண்டவன் பார்த்துக்கணும். ஆண்டவனை நான் ஏன் பார்த்துக்கணும்? கிடையாது. அதுவும் அந்த இறைவன் கொடுத்ததை நீங்கள் இறைவனுக்கு கொடுக்குறீங்க. எது எடுக்கப்பட்டதோ அது இங்கேயே எடுக்கப்பட்டது. புரந்தரதாசர் பாட்டில் சொல்கிற மாதிரி கெரைய நீரன்னு கெரைய செல்லி வரவ படவ தந்த காணிரோன்னார். கெரைன்னா நதி நீர் எடுத்து நதியிலேயே போட்டுட்டு வரம் வாங்கி போவோம்மா. நம்ம கங்கையில் போய் குளிச்சுட்டு கங்கை பாவங்களை நீக்குதுன்னு அந்த தண்ணியிலே அர்க்கியம் கொடுத்துட்டு அந்த தண்ணியிலேயே குளிச்சுட்டு அந்த தண்ணியை அங்கேயே எடுத்து இந்தா உனக்கு வச்சுக்கோன்னு கொடுக்குறோம். பிள்ளையாரை பிடுங்கி பிள்ளையாருக்கே நைவேத்தியம் பண்ணதுன்னு கதை உண்டு. அந்த மாதிரி நமக்கு இறைவன் கொடுத்ததில் இறைவா எப்படி ஒரு குழந்தை அப்பா கிட்டே காசு வாங்கி அப்பாக்கே பரிசு வாங்கி கொடுத்தா அப்பாவுக்கு சந்தோஷம் இருக்கும். ஹாப்பி பர்த்டே அப்பான்னு ஒரு பூ வாங்கி கொடுத்ததுன்னு அந்த காசு அப்பாவுக்கு தான், நான் அப்பாவுக்கு சந்தோஷம் இல்லையா? அப்படி நமக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு நாம் சிறிது சேவைகளை செய்யணும், அவனுடைய ஆலய பணிகளை பண்ணணும். முக்கியமாக வறியவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு அன்னதானம், சாப்பாடு, அது அதிக பலன்க. எப்பேற்பட்ட பாபங்களையும் நீக்கக்கூடியது அன்னதானம். அதிகமான நல்லதுகளை நடக்க வைக்கும். ஒரு இஸ்லாமத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வருமானத்தில் இத்தனை பர்சன்டேஜ், 20% நினைக்கிறேன், அதை வந்து எதுக்கு கொடுக்கணும்? தர்ம காரியங்களுக்கு கொடுக்கணும். குரான் சொல்லுது, பைபிள் சொல்லுது. ஏன் உங்களுடைய பகவத்கீதை சொல்லலையா? சொல்லியிருக்கு, நம்ம கேட்கறது இல்லை காது கொடுத்து. இதை செய்யணும்னு சொல்லுது. அப்போ இதையெல்லாம் செய்து இதை தவிர நன்மை தரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத அகத்தியர் அருளியது. அகத்திய பெருமான் நமக்காக அருளி சென்றது. திதிகள் 15 உள்ளன. வளர்பிறை 15, தேய்பிறை 15. இதனை 15 கலைகள்னு எடுத்துக்கிறோம். 16வது கலையாக அந்த பௌர்ணமியினுடைய முடிவோ அமாவாசையினுடைய முடிவில் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரமும் அடுத்து ஆரம்பிக்கக்கூடிய திதி பிரதமையினுடைய இந்த இரண்டு திதிகளும் சந்திக்கக்கூடிய இந்த சந்தி நேரம் தான் 16வது கலையான சோடசக்கலை நேரம்னு சொல்லப்படுகிறது. இந்த சோடசக்கலை நேரத்துக்கு 5 சொடுக்கு போடும் நேரம் இருக்குமாமா. 5 சொடுக்கு, 5 செகண்ட்ஸ் தான் மும்மூர்த்தி காலம். இந்த மும்மூர்த்திகளினுடைய கட்டுப்பாட்டில் இந்த 5 செகண்டு வரும். அந்த 5 செகண்ட் எப்போ தெரியாது. அதனால் நீ இந்த 2 மணி நேரமும் தயவு செய்து உட்கார்ந்து பிரார்த்தனைகளை செய். இந்த 2 மணி நேரமும் தியானத்தில் அமரு. இருந்தால் நினைத்தது நிறைவேறும். நினைத்தது நிறைவேறும். 2 மணி நேரம் வெட்டியா உட்கார்ந்துட்டு இருக்க சொல்றீங்களா அப்படின்னா, ஆதலால் மௌனமாய் இருத்தல் நலம். ரமண மகரிஷி சொன்ன மாதிரி மௌனமாக இருக்க இருக்க நம்மளுடைய உள்ளுணர்வினுடைய பலம் அதிகமாகி மனோபலம் அதிகமாகி நம்ம சாதிக்க வேண்டும் நினைக்கக்கூடிய விஷயத்தை சாதிப்போம். எப்படி தியானம் இருப்பது? அமாவாசை முடிவதற்கு 1 மணி நேரம் முன் தியானத்தில் அமர்ந்து பிரதமை ஆரம்பித்த 1 மணி நேரம் வரை 2 மணி நேரங்கள் தியானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். விளக்கேற்றி வைத்து சைவ உணவை தான் இந்த அமாவாசை முடிவிலையும் பிரதமை ஆரம்பத்திலையும் வச்சுக்கணும். ஆசனத்தில் அமர்ந்து உங்களுக்கு பிடித்த ஆசனம் எதில் உங்களால் ஒழுங்காக உட்கார முடியுமோ அந்த ஆசனத்தில் அமர்ந்து பிடித்த இறை நாமத்தை ஜபித்து கண்களை மூடி உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை முக்கியமாக வடகிழக்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க. வடகிழக்கை பார்த்த மாதிரி உட்கார்ந்து உங்கள் கோரிக்கையை மனதினுள் ஜெபித்தவாறு இதை தொடர்ந்து செய்து வர நீங்கள் நினைத்தது நிறைவேறும். முதல் ஒவ்வொரு கோரிக்கையாக வைங்க. ஒரு 3 மாதம் இதை பண்ணீங்கன்னா ஒரு கோரிக்கை நிறைவேறிடும். அது அடைந்தவுடன் அடுத்த கோரிக்கையை கூறி இதே போல இந்த தியானத்தை தொடர்ந்து செய்து வர இந்த விஷயம் மார்வாடிகள் செய்கிறார்கள்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இதை பண்ணினீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி நான் ஏழையாக பிறந்தது என் தவறில்லை, ஏழையாக இறப்பது தான் என் தவறு. அப்போ அதற்குண்டான முயற்சிகளில் இறை சக்தியும் முயற்சியே திருவினையாக்கும். நான் முயற்சி எடுக்கிறேன், திருவாக இருக்கக்கூடிய கடவுள் எனக்கு அது வினையாக்கி தரட்டும்னு பிரார்த்தனை செய்ய உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நல்லதாகவே நடக்கும், எல்லாமே கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த சோடசக்கலையினுடைய ஒரு இது நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி இறைவனை மனதார வேண்டி திக்கட்டவருக்கு தெய்வமே துணை. சரிங்களா? ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக ராஜயோகங்கள் இருக்குது, டக்கு டக்குன்னு நடந்துருது. ஒரு சிலருக்கு நடக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம இப்படியான பிரயத்தனங்களை முயற்சிகளை செய்ய இந்த சோடசக்கலை நேரம் உங்களுக்கு 16 செல்வம், 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் இதெல்லாம் கொடுக்கணும். இப்படி 16 பேறுகளை தரக்கூடிய இந்த சோடசக்கலைங்கிற 16 கலை நேரத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். உங்களுக்கு நன்மையே விளையும். நன்றி, வணக்கம்.